விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சி உண்டா இல்ல இல்லையா? சனி பெயர்ச்சியா சனி கிளர்ச்சியா? பாருங்களேன், சனின்னாலே என்ன சர்ச்சை வருது. சனி பகவான் மட்டும் இல்லைன்னா யாருமே ஜோசியம் பார்க்க மாட்டாங்களாம். அப்ப கஷ்டத்தை, துயரத்தை, சிரமத்தை, கிளர்ச்சியை உண்டாக்குறது யாருன்னா நம்ம சனி பகவான் தான். அதனாலதான் அவ்வளோ பேரும் சனியை பார்த்தா ஐயையோ, இது என்னன்னா ரிங்கில் ஒவ்வொருத்தரையா வாங்கிட்டே இருப்பார் இருப்பார். யாரும் வந்து நான் ஐடியா பண்ணேன், நான் பிளான் போட்டேன், நான் அப்படிதான் விழா நாயகன் அதெல்லாம் சொல்லவே முடியாது. கீழே விழுந்தே தீரணும், தண்ணிக்குள்ள போன பந்து மேல வந்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வாழ்க்கை வட்டம்டா அப்படிங்கிறப்ப இந்த சனி ரிங்கில் வந்துகிட்டே இருப்பாரு. அப்ப இப்ப இந்த தடவை கும்பராசியிலிருந்து மீனராசியில பெயர்ச்சி ஆகிறார். சார் இது பெயர்ச்சியா இல்ல எப்படி பார்க்கலாம்? இதுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன? இந்த ஒரே பாம் மொத்த எல்லாம் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரே வீடியோ ஒரு ஜோசியர் போட்டாரு. மொத்த சனிப்பெயர்ச்சியும் க்ளோஸ் அப்படிங்கிற அளவுக்கு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு ராசி பலன் சொன்னவங்களெல்லாம் கிறுக்கனாக்கிட்டாங்க ஒரே வீடியோல அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இது என்னன்னா பஞ்சாங்கம். சார் பழைய பஞ்சாங்கமா இல்ல மாடர்ன் பஞ்சாங்கமா இல்ல லேட்டஸ்டா வந்த பஞ்சாங்கத்தை நாங்க எடுத்துக்கலாமா? நீங்க எந்த பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றீங்க? இன்னைக்கும் நம்ம நேயர்கள் ஜாதகம் கே பாத்தீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கறதுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்பாங்க, ஃபோன் பண்ணி கேட்பாங்க. என்னோட அசிஸ்டன்ட் கிட்ட பேசும்போது, சாரு திருக்கணிதமா வாக்கியமா அப்படின்னு. ஒரு பஞ்சாங்கமும் எங்கேயும் வேலைக்கு ஆகாது. இதெல்லாம் வாக்கு தான். நீங்க விதியை தெரிஞ்சுக்கணுங்கிற நேரம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அந்த ஜோதிடர் சொல்ற வாக்கோ அவர் சொல்ற விஷயங்களோ ரொம்ப பலிக்கும். அதே மாதிரி ஒரு ஜோதிடர் ஒரு நடந்த நிகழ்வு ஒரு ரெண்டு மூணையாவது சொல்லணும், அந்த ஜாதகத்தோட அமைப்பை வந்து எடுத்து சொல்லணும். ஜோசியம் என்னன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நட்சத்திரத்துக்கு ஒரு அடையாளம், கிரகத்துக்கு ஒரு வரலாறு. இப்ப சனி பகவான்னா சனி பகவானுக்கு ஒரு வரலாறு உண்டு. சரி, இப்ப இதுக்குள்ள போனோம்னா வேற டாபிக்லாம் வந்துடும். நான் அந்த சனி பெயர்ச்சியா கிளர்ச்சியாங்கிறதுக்கு மட்டும் நான் எக்ஸ்பிளனேஷன்ஸ் சொல்றேன். இது வந்து பஞ்சாங்கத்தோட வேரியேஷன். சார் ஒரு வருஷமா அதுக்குன்னு வேரியேஷன் இருக்கலாம். அவ்வளோ பெரிய அண்டவெளி பிரபஞ்சம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கல்யாணம் ஏழரை ஒன்பது முகூர்த்தம், இப்படி புரிஞ்சுக்கோங்க. கல்யாணம் ஏழரை ஒன்பது முகூர்த்தம். ஒரு சிலர் கல்யாணத்துக்கு ஏழு மணிக்கு வராங்க, ஒரு சிலர் கரெக்டாக ஏழரை மணிக்கு வராங்க, இன்னும் ஒரு சிலர் ஆறு மணிக்கே வந்து காஃபி டிஃபனுக்கெல்லாம் உட்காந்துடுறாங்க. அப்ப கல்யாணத்துக்கு போன நேரத்தை நம்ம கணக்கிடுறதா, திருமாங்கல்யம் கட்டுற நேரத்தை கணக்கிடுறதா? முன்னாடி சில சடங்குகள் செய்யறாங்க, பையனை கூப்பிட்டு பொண்ணை கூப்பிட்டு. அப்போ அவ்வளோ பெரிய அண்டவெளி பிரபஞ்சம். என்ன ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருந்தாங்க தமிழ் வருஷ பிறப்புக்கு, நான் பேர் சொல்ல விரும்பல.
சரின்னு போனேன். சார் ப்ரோக்ராம் வந்து நாலு மணிக்கு ஆரம்பிச்சிடலாம் சார் அப்படி. ஓகே, நான் நாலு மணிக்கு அங்கே போயிட்டேன். ஆனால் நிகழ்ச்சி ஆரம்பித்தது நாலு நாற்பத்தி ஐந்து, நாலே முக்கால். என்ன அர்த்தம்னா நான் போனது நாலு மணி, முக்கால் மணி நேரம் காத்திருந்தேன். ஆனாலும் அவங்க அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணாங்க, லைட்டிங்ஸ் பார்த்தாங்க, ஷர்ட்டோட கலர் மேட்ச் ஆகுதான்னு பார்த்தாங்க. சார் இது ரிஃப்ளெக்ட் ஆகலை சார், வேற ஷர்ட் மாற்றி போடுங்க அப்படின்னு. அப்போ பாருங்களேன், ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது இப்படி இருக்கும். பெண் பார்க்கறது, நிச்சயதார்த்தம், திருமாங்கல்யம், கல்யாணம். இப்போ பொண்ணை பார்த்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிறதா, நிச்சயம் பண்ண நேரத்தை உறுதின்னு எடுத்துக்கிறதா, தாலி கட்டின நேரத்தை கரெக்டுன்னு எடுத்துக்கிறதா? அந்த மாதிரி பஞ்சாங்கத்தோட வேரியேஷன், நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ், நிறைய சயின்ஸில் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வருது, பஞ்சாங்கத்தில் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வருது. ஸ்ரீரங்கம் கோயிலுக்குன்னு தனி பஞ்சாங்கம், எந்த பஞ்சாங்கத்தையும் நம்ம குறைத்து சொல்லக்கூடாது. இன்னொன்று, ஜோதிடமே நிறைய மாற்றங்களுக்கு உள்ளாகுது. ரைட் ஃப்ரம் the beginning. இந்த நூறு வருஷத்துக்கெல்லாம் ஜோசியம் இல்லை, யுக யுகமா இருக்கு. பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி ராகு கேது ஜோசியத்துல கிடையாது. பத்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் ராகுவையும் கேதுவையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க, ஏன் வைக்கிறாங்க? ராகு வந்து பாவகிரகம், கேதுவும் பாவகிரகம். அப்போ குருவுக்கு முன்னாடி ராகுவை கொண்டு வந்து வச்சுட்டான். குரு தசை தான் ஒரு மனிதன் பொன்னான சுகங்களையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறதுக்கான தசை. ஆனா குரு ஸ்தானம் நல்லா இல்லைங்கிறப்ப அது வில்லங்கத்தை பண்ணும். அப்ப ராகு தசைங்கிறது என்னன்னா ஒரு படிப்பினையை கொடுக்கும், ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த பார், நீ புகழும் பெருமையும் பணமும் காசும் சம்பாரிச்சிட்டீன்னா யாரையும் உதாசீனப்படுத்தாத, தூக்கி எறிஞ்சு பேசாத. அந்த கஷ்டத்துக்கு உணர்ந்ததுக்கு அப்புறமா நல்லது கெட்டதை உணர்வான் ஒருத்தன். அதுதான் குரு தசை. அடுத்து கேது தசை, பாவகம் தான் வச்சு செய்யறதுல கேது மாதிரி முடியவே முடியாது. எல்லாம் சனி சனிமா. கேது வந்து வெறி உடைக்க முடியாத கிரகம் எதுன்னா கேது தான். கண்ணுக்கு தெரியாதுல்ல, பிடிக்க முடியாதுல்ல, பிடிச்சி பலன் சொல்ல முடியாதுல்ல. அப்ப கேதுவை பத்தி நான் என்னெல்லாம் புரிஞ்சுக்கலாம் சார்? இந்த கேதுங்கிற கிரகம் அப்படி என்னதான் பண்ணும்? மிருகங்களிலே யானை பெரியது, தெய்வங்களிலே விநாயகர் வலியவர், கிரகங்களிலே கேது வலியது. உடைக்க முடியாது. கேதுங்கிற கிரகத்துக்கு பரிகாரமே சொல்ல, அந்த கிரகமே பெரிய பெரிய பரிகாரம் தான். அப்போ இந்த கேது திசையை ஏன் சுக்கிரனுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னா, இந்த உலகத்தோட இயக்கத்தை நீ புரிஞ்சுப்ப, உனக்கு ஒரு ஞானம் பிறக்கும். அப்படியா, கஷ்டமா, இதெல்லாம் தர்மமா, பிறவின்னு ஒண்ணு உண்டா, ஜோதிடம்னு ஒண்ணு இருக்கா? ஒரு மனுஷன் ஜெயிக்கிற வரைக்கும் ஜாதகத்தை அவன் பார்க்கவே மாட்டான். தோத்து போகும்போது தான், ஐயா நான் ஏன்யா தோத்து போனேன், என்னய்யா காரணம், எனக்கு டைம் சரியில்லையா, என் பொண்டாட்டிக்கு டைம் சரியில்லையா, பிள்ளைகளோட ஜாதகம் என்னை பாதிக்குமா, இந்த தவிப்புக்கெல்லாம் வருவான். பத்தாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் சுக்கிரதசைக்கு முன்னாடி கேது வைக்கிறான். ஞான மார்க்கம், தெய்வ வழிபாடு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு தான் சுக்கிரதசையை அடுத்து அடிக்கும். இந்த சுக்கிரதசை வந்துருச்சுன்னா பொன் பொருளுக்கு ஒருத்தனுக்கு பஞ்சம் வராது, சுகம் சௌரியம் சந்தோஷம் இதெல்லாம் இருக்கும். ஆனா சுக்கிரனும் வில்லங்கத்தை பண்ணும். அதுதான் ஜோசியம். இப்படி சுக்கிரதசை இப்படின்ட்டுனா அது ஜோசியம் ஈஸியா பண்ணும். It has lot of cruxes, believe me. இன்னைக்கும் ஒரு ஜாதகம்லாம் பெரிய சவாலா இருக்கும். சில ஜாதகம் கிளியரா இருக்கும், கிறிஸ்டல் கிளியரா அடிச்சு நவுத்தி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த டயத்துல கல்யாணம் ஆகும், இந்த டயத்துல குழந்தை பிறக்கும், இந்த டயத்துல நீ வீடு கட்டியிருப்ப, இந்த நேரத்துல நீ கர்மம் செய்வ, துக்க காரியம்.
அப்பாவுக்கு செய்வேன், அம்மாவுக்கு செய்வேன், இந்த கிரகம் இப்படி படுத்தும், இந்த இது இந்த வியாதியை நீ அனுபவிப்ப, இதை நீ பிரே இந்த மாதிரி பண்ணினா இந்த வியாதிக்கு தீர்வு உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும் ஜோதிடத்துல. அப்போ அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வருது. ராகுவையும் கேதுவையும் கொண்டு வந்து குறுக்கால வைக்கிறாங்க. சார் சைன் சனிக்கு என்ன சார் அட்வான்ஸ்மெண்ட்டு? சனி வந்து ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யணும். பன்னெண்டு ராசி முப்பது வருஷம், முப்பது முப்பது அறுபது. இந்த முதல் முப்பது டல் அடிக்கும், ரெண்டாவது முப்பது சுகமா இருக்கும். அப்போ ஒண்ணு பண்ணலாம், இந்த ராசி பலனே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம்ல ஒரே வார்த்தையில. நிறைய பேரால காசு கொடுத்து ஜாதகம் பார்க்க முடியாது. நிறைய பேர் பொதுவா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகத்தினுடைய சஞ்சாரத்தை நிறைய பேர் ஒத்து பார்க்கறாங்க. இல்லைன்னா இந்த கிரகத்துக்குரிய மரியாதைகள் இல்லாம போயிடும், ஜோதிடத்துக்கான மகத்துவம் இல்லாம போயிடும், பஞ்சாங்கத்துக்கான முக்கியத்துவம் இல்லாம போயிடும். சார் ராகு காலமா ஒரு ரெண்டு மூன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு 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 அஷ்டமி திதியா இருக்கு, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். நல்ல நேரம் என்ன, இன்னைக்கும் நல்ல நேரம் எதுன்னு பாக்குறாங்கல்ல எல்லாத்துக்கும். அப்ப ஏதோ ஒரு உண்மை இதுல இருக்குல்ல. இது அவுடேட்டடா இருந்தா, இந்த ரேடியோ அவுடேட் ஆயிடுச்சு, யாரும் இப்ப கேட்கறது இல்ல. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பழைய டிவி ஆண்டனா வச்செல்லாம் திருப்பி பார்ப்போம், அவுடேட்டட் ஆயிடுச்சு பார்க்கறது. இன்னும் மோர் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வரும், கிறிஸ்டல் வரும், டிஜிட்டலைசேஷன் நிறைய வரும், அட்வான்ஸ்மெண்ட்ஸ் போய்கிட்டே தான் இருக்கும் இந்த உலகத்துல. ஜோதிடத்திலேயே சில அட்வான்ஸ்மெண்ட்ஸ். ராவணன் கேட்குறான், எனக்கு ஒரு ஆண்மகன் வேணும், சிவபெருமானை ஜெயிக்கும் விதத்தில் வேணும். பிரம்மதேவர் யோசனை சொல்றாரு. பிரம்மா ராட்சசர்களை விரும்பியவர். இந்த பிரம்மா கோவில்ல ஜாதகத்தை கொடுக்குறேன், பிரம்மா என் தலையெழுத்தை மாத்தி எழுதுவார். ஒன்னுத்தையும் பண்ண மாட்டார், பத்து பைசா கூட அது பிரயோஜனம் இல்லாத பரிகாரம். நிறைய ஜோதிடர்களும் என்கிட்ட யோசனைகள் கேட்குறீங்க, அவங்களுக்கு சொன்ன தயவு செஞ்சு இந்த பிரம்மா கோவில்ல ஜாதகத்தை கொடுத்து வாங்குற பரிகாரத்தை சொல்லவே சொல்லாதீங்க. பத்து பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. அவன் ராவணனுடைய ஆட்சி நிலைக்கணும்னு நீடிக்கிறான், பிரார்த்தனை பண்றாரு பிரம்மதேவர். அவரோட வழிபாடு கூடாதுன்னு சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் போட்ட உத்தரவு ஃபாலோ பண்ணுங்க. சரஸ்வதி தேவிக்கும் வழிபாடு இல்லாம போயிடுது, படிப்புக்கு மரியாதை இல்லாம போயிடுது. பாத்துக்கங்களேன், கணவனுக்கு பூஜை இல்லை, எனக்கும் பூஜைகள் இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் சரஸ்வதி தேவிக்கு உண்டு. நம்ம சார் நீ ரொம்ப விவரம் சார் அப்படிங்களாம். மேட்ருக்கு வரேன். பதினோராம் இடத்தில் அனைவரும் சுபர். நீ பதினோராம் இடத்துல கொண்டு போய் எல்லா கிரகத்தையும் நிறுத்துடா. இயற்கை எப்படி போனா என்ன, பேரழிவுகள் வந்தா என்ன, பூகம்பம் வந்தா என்ன, பிரளயம் வந்தா என்ன, உலகமே அழிஞ்சு போனா என்ன, உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும். இது ஆண் குழந்தை. இன்னைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துல பதினோராம் இடத்துலயோ பதினோராம் அதிபதியோ நல்ல ஸ்தானத்துல நல்ல கிரகம் நின்னுடுச்சு அப்படின்னா பணத்துக்கும் காசுக்கும் உங்களுக்கு பஞ்சம் வராது. மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் அனுபவிப்பீர்கள். பதினோராம் இடம் ஜோதிடத்துல அப்பேற்பட்ட இடம். உங்க லக்னத்துல இருந்து எண்ணும் பொழுது அங்க இருக்கிற கிரகமோ அந்த அதிபதியோ மிகப்பெரிய அளவுக்கு ராஜ யோகங்களை அள்ளி கொடுத்துரும், சொத்தை கொடுத்துரும், சுகத்தை கொடுத்துரும், ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுத்துரும். அது எந்த கிரகம் நிக்குதுங்கிறத பொறுத்து. இப்ப எல்லாரும் உங்க ஜாதகத்துல பதினோராம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப நாரதர் ரொம்ப ஃபீல் பண்றாரு, முக்காலம் உணர்ந்தவர் இல்லையா, ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்னன்னு சிவபெருமான்கிட்ட போய் கேட்கிறார். ஐயோ அப்படி ஒருத்தன் பிறந்தா நானே அவன்கிட்ட தோத்து தான் போவேன் நாரதா, நீ ஒண்ணுமே பண்ணாத, சனி பகவானை மட்டும் கால் எடுத்து பன்னெண்டாம் வீட்டுல வைக்க சொல்லு.
அப்ப இந்திரஜித்துங்கிற ஒரு குழந்தை, மேகநாதன்கிற ஒரு குழந்தை, இந்திரனை ஜெயிச்ச ஜாதகம், இந்திரனை வென்றவனாலதான் இந்திரஜித்துங்கிற பேர் அவனுக்கு வருது. மேகநாதன்கிற பெயர் கொண்டவன், மேகத்தில் மறைபவன், வானத்தில் பிரயாணங்கள் செய்பவன். அவனை ஜெயிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. லக்ஷ்மணரே தோத்து போறார். ராம லக்ஷ்மணர்களை மூச்சையாக்கின பெருமை யாருக்கு வரும்னா இந்திரஜித்துக்கு மட்டும்தான் வரும். நாகபாஷாணத்தை ஏவனா யுத்தம் முடிஞ்சு போச்சு, ராமலக்ஷ்மணர் இறந்து போயிட்டாங்கிற சந்தோஷம். அவன் ஜாதகத்துல எட்டு கிரகம், எதுல பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் மட்டும் பன்னெண்டாம் இடத்துல. சனி பன்னெண்டுல நின்னால் முதல் நாள் வெற்றி பெறுவான், அடுத்த நாள் தெய்வங்களின் கையால் அவனுடைய மரணம் அப்படிங்கிறது அவன் ஜாதகத்தோட சாசனம். இப்ப தெரிஞ்சுக்கங்க, ஜோதிடத்துல துர்மரண சாசனம்லாம் உண்டு. ஒரு ஜாதகத்தை எடுத்து நான் படிச்சு படிச்சு சொல்றேன், இது துர்மரண சாசனம், இது துர்மரண சாசனம்னு. ஏ ஏ அப்படின்னாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போனதுக்கு அப்புறமேலு அன்னைக்கே அவர் சொன்னாரு, அன்னைக்கே கார்த்தி சொல்லுச்சு, அன்னைக்கே கார்த்தி சொன்னாப்புல. பிரயோஜனம் இல்லைங்க. நடந்ததுக்கு அப்புறம் எதையுமே மாற்ற முடியாது. இதெல்லாம் முன்னாடி தான், இன்சூரன்ஸ் மாதிரி தான். அப்போ ராவணனுக்கு கோபம் வருது, நீ இன்னாத்துக்குடா பன்னெண்டாம் இடத்துல உன் காலை எடுத்து வச்ச, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஜாதகத்தை பார்க்க முடியும், முன்னாடி பார்க்க முடியாது. ஏன்னா குழந்தை வெளியில வரணும், அதை எடுக்கணும். உடனே நாங்க குழந்தைய கிளீன் பண்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும், எடுக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும், எந்த நேரத்தை நாங்க குறிச்சு கொடுப்போம்னு வாதம்லாம் பண்ணலாம். ரெண்டு மணி நேரம் ஒரு லக்னம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பன்னெண்டு லக்னம் இருபத்தி நாலு மணி நேரம். அந்த ரெண்டு மணி நேரம் பிறந்த குழந்தைகளுக்கும் வாழ்க்கை முறை ஒரே மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்கும். பட்டங்கள், பதவிகள், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். அவனுடைய பிறவியினுடைய கர்மான்னு ஒண்ணு இருக்கு, எத்தனாவது பிறவியா அவன் பிறந்திருக்கான் அப்படிங்கிறது. அவ்வளோ அளவுக்கு மைன்யூட்டா மினிட்ல போயெல்லாம் ஜாதகம் சொல்ல முடியாது. கிரக சேர்க்கைகள், அவனுடைய தாய் தகப்பன், அவன் பிறவியினுடைய கர்மா. ஒருத்தருக்கு டாக்டர் பட்டம், இன்னொருத்தருக்கு டாக்டரேட் பட்டம். ஆனா இந்த பட்டம்ங்கிறது ஒண்ணு தானே. இப்படி ஒரு சிமிலாரிட்டிங்கிறது அந்த ரெண்டு மணி நேரம் பிறக்கிற குழந்தைகளுக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ சனி பகவான் சொல்றார், உன் காலை இழக்கும் நேரம் சனி, என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு சனியே துடிக்குது. சனி பகவானே துடிக்கிறார். சனியை நீதிமான் நியாயவான் இரக்கம் இல்லாம செய்வாரே தவிர, இரக்கம் இல்லாம பண்றதுக்கு பேர் நீதிமான் நியாயவான்ங்கிறது கிடையாது. அது வந்து சிஸ்டம் ரூல்ஸ். இப்ப நமக்கு தாய் தகப்பன் வந்து இது இது பாவம், இது தப்பு, இப்படி செஞ்சோம்னா நமக்கு கஷ்டம் வரும்னு சொன்னா நம்ம செய்வோமா? செய்ய மாட்டோம். தாய் தகப்பனை பொறுத்து தான் ஒருத்தன் இன்ப துன்பத்தை அனுபவி. இதை மகாபாரதம் சொல்லுது. எதுல தீர்ப்பு கொடுக்குறப்ப துரியோதனனும் தர்மரும் வேற வேற தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்பதான் பீஷ்மர் சொல்றார், தர்மா நீ இரக்கம் உள்ளவன், நீ நியாயவான். எது அவனுடைய பாரம்பரியத்தை கருதி, அவன் தாய் தகப்பனை கருதி அவர் தண்டனை கொடுக்குறார். துரியோதனன் எல்லாத்துக்கும் மரண தண்டனைங்கிறான். அப்படி கிடையாது. அது இரக்கம் இல் இரக்கம் இல்லாம செய்யறதுக்கு பேர் அரக்கத்தனம்னு சொல்லாமே தவிர, கர்மாவை பிரித்தறிந்து இவன் இவன் அதாவது எப்படி சொல்றதுன்னா, இவன் அனுபவத்தோட இருக்கான், இவன் பக்குவப்பட்டவன், இவன் பக்குவப்படாதவன், இப்படி பார்த்து பண்ணுச்சுன்னா கரெக்டுன்னு சொல்லலாம். அப்படி இல்லை, சனி வந்தா இழப்பு, துயரம், துன்பம். ஆஞ்சநேயரே இழக்கிறாரு. அதனாலதான் ஆஞ்சநேயரோட விக்கிரகத்தை பக்கத்துல வச்சு அவர்கிட்ட உத்தரவு கேட்டுதான் இந்த வீடியோவை போட்டுட்டு இருக்கேன். சனி பெயர்ச்சியா சனி கிளர்ச்சியா? சனினாலே ஆஞ்சநேயரோட வழிபாடு தான். உடனே நான் ஆஞ்சநேயரை கும்பிட்றேன் அப்படி இல்லை. அவருக்கு என்ன, எந்த நேரத்துல, என்ன மாதிரி தீபம், எந்த கிழமையில, என்ன திதியில, மாடு பால் கறக்கும்னு வாழையோ கொம்பையோ பிடிச்சிட்டு இழுத்தோம்னா என்ன வரும்? மாடு ரெண்டு மிதி மிதிக்கும். காம்பை நைஸா தடவி, ஓ காம்புல இருந்து தான் பால் வருதா, இப்படி நம்ம அழகா இழுக்கணுமா, இப்படி பண்ணணுமா, முறை தெரிந்து ஆஞ்சநேயரோட பிரார்த்தனை. ராமரோட கதை சுகம். அதுல எந்த கதை? ராமாயண கதை வந்து நாற்பத்தெட்டு நாள் சொல்லலாம், மூணு மாசம் சொல்லலாம், ரெண்டு மாசம் சொல்லலாம், பத்து நாள் சொல்லலாம், ஒரு மணி நேரத்துல கூட சொல்லலாம். அதுல எந்த போர்ஷன் அவருக்கு ரொம்ப பிடித்தது? சுந்தரகாண்டம்னு எதுக்கு சொல்றாங்க? அனுமன் சலீசான்னு ஏன் சொல்றாங்க? கடலை தாண்டறதுக்கு ரெடியா நிக்கிறார் அந்த ஆஞ்சநேயர். குருதட்சணை கேட்கிறார் சூரிய பகவான்கிட்ட, உங்களுக்கு என்ன குருதட்சணை கொடுக்கணும்? இன்னைக்கும் குருதட்சணை கேட்கணும். நம்மளா எடுத்து இந்தாங்க வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அது ஜோதிடமாகட்டும் புரோகிதமாகட்டும் எதுவா வேணா ஆகட்டும், உங்களுக்கு இது விருப்பமா, உங்களுக்கு திருப்தியா, உங்களுக்கு சந்தோஷமா, நான் குருதட்சணை தரேன், என்ன வேணும்னு கேட்கிறார். இந்த பார், என் பையன் சனி என்கிட்ட ஒத்து போக மாட்டேங்கிறான், நீ தான் அவனை சமாதானம் பண்ணணும். ஆஞ்சநேயர் சனி பகவான்கிட்ட உரையாடும் பொழுது சனி சொல்றார், நான் உன் பேச்சை கேட்டு உன் பக்கத்துல வந்துட்டேன்னா நீ எதையாவது இழக்கணும். எதை இழக்க போற சொல்லு, எதை இழக்க போற? கர்மக்காரகன்னு சனிக்கு பேரு. சனி திசை வரும்பொழுது கர்ம காரியங்கள் நடக்கும், அதற்கு சமமான காரியங்கள் நடக்கும். அலறுவாங்க யாரா இருந்தாலும். நீ மனதில் எதை விரும்புகிறாயோ அதை உன்கிட்ட இருந்து உருவிடுவேல்ல அப்படிங்கிறவர் தான் சனி. இன்னைக்கும் சனி திசையில ஜாதகத்தை திறக்கும் போது அழுவாதவர்கள் கிடையாது. பெண் பிள்ளைகளால சனி திசையை தாங்க முடியாது. ஆம்பளை பிள்ளைக்கு வர சனி திசையை அவன் கொஞ்சம் தாங்கிப்பான், கஷ்டத்தை கொஞ்சம் சமாளிச்சிருவான், அவமானத்தை சமாளிச்சிருவான், அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி வரதை சமாளிச்சிருவான். ஆனா பெண் பிள்ளைகளால் அந்த சனி திசையை சமாளிக்க முடியல. மிகப்பெரிய இழப்புகள், பாதிப்புகள், வேதனை, வருத்தம், வீட்டுல துக்க காரியங்கள் நடந்துருது. அப்ப ஆஞ்சநேயர், நான் என் பிரம்மச்சரிய விரதத்தை ஏத்துக்கிறேன், என் குடும்பம், குழந்தை, குட்டி, சுகம், இல்லற சுகத்தை நான் விட்டுறேன், என் மங்கள ரூபம் வேணும், என் பலம் வேணும், என் பராக்கிரமம் வேணும், அப்ப நான் உனக்கு அது நான் பண்றேன். அப்பதான் சனி பகவானு ஒரு வரம் தரார். உன்னை பிரார்த்தனை செய்யும் பக்தர்களுக்கு முதல் உரிமை நான் தருவேன். பாக்கி எந்த தெய்வத்தை சனி திசைப்ப கும்பிட்டாலும் சரி, என் குலதெய்வத்தை நான் பொங்கல் போட்டுறேன், என் குலதெய்வத்தை நான் கும்பிட்டுருவேன், எனக்கு என் குலதெய்வம் தான் சொல்றவன் கூட சனி திசையில கதறுவான். ஆஞ்சநேயர்கிட்ட முதல்ல வந்து பிரார்த்தனை பண்ணினா தப்பிச்சுக்கலாம். ஆஞ்சநேயர் சஞ்சீவி பருவத்தை தூக்கிட்டு இருக்கிற காட்சி, அந்த கதை, இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் சொல்லலாம். அது நிறைய, அது ரூல்ஸ் அந்த பக்கம் போயிடும். நான் இப்ப சனி பெயர்ச்சிக்குள்ளவே வரேன், எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னு. சனி காலை ராவணன் வெட்டிடுறான். அப்போ ரொம்ப வருத்தத்தோட சனி பகவான் போய் கேட்கிறார் சிவபெருமான். ஏன்னா அவர் தானே சொல்றாரு நாரதர்கிட்ட, நாரதர் தானே உடியாந்து காலை வையுங்கிறார், நாரதர் சாட்சியா நிற்கிறார். பாருங்க, நீங்க சொன்னீங்கன்னு தான் சொன்னேன், சனி பகவானை காப்பாத்திருக்கலாம்ல, அவன் கதறான்ல, கத்துறான்ல, கெஞ்சினான்ல, வரலாம்ல, அவனுக்கு இந்த வலியும் வேதனையும் இருக்கணும், அப்பதான் இந்த வலியையும் வேதனையும் அவன் மானுடர்களுக்கு கொடுப்பான்.
ஏன் சுவாமி என் காலை வெட்ட வச்சீங்க, வேற ஏதாவது அடி அடி கொடுக்க வச்சிருக்கலாம்ல அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்கோ சனி, ஏன் நீ காலை இழந்தாய் என்றால் உன் வேகம் குறையும். அதுக்கு முன்னாடி சனி பகவானோட வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், மரண கொடூரம் நடக்கும். இந்த நிகழ்வுக்கு அப்புறமா சனியினுடைய தாக்கத்துக்கு ஒரு ஸ்பீடு பிரேக் சிவபெருமான் போடுறார். அப்போ திருக்கணித பஞ்சாங்கம்ங்கிறதும் சனியினுடைய தாக்கத்துக்கு ஒரு ஸ்பீடு பிரேக்கா அமையலாம். திருக்குறளுக்கு எத்தனை பேர் விளக்க உரை எழுதினாங்க, எத்தனை பேர் விளக்கம் கொடுத்தாங்க, பரிமேல் அழகர் உரை மதிக்கப்பட்டது. அதை போலதான் வாக்கிய பஞ்சாங்கம். ராமாயணம் வால்மீகி எழுதிட்டார். எதுக்கு துளசிதாசரோட ராமாயணம், எதுக்கு கம்ப ராமாயணம்? கேரளாவில அத்தியாத்ம ராமாயணம். ராமாயண கதை வால்மீகி கொடுத்தது. ஆனா அதற்கான அதை வைத்து அதை இன்ஸ்பிரேஷனா வச்சு அதற்கப்புறமேல் வந்த கதைகள் ராமாயண கதைகள் நிறைய. கம்பராமாயணத்தை குறைச்சி சொல்ல முடியாது. நரசிம்மர் அங்கீகாரம் கொடுத்த ஸ்ரீரங்கம் கோவில்ல நரசிம்மர் அங்கீகாரம் கொடுத்த ராமாயணம் கம்பராமாயணம். குறளோவியம் தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் அவர் எழுதியிருக்கிற திருக்குறளுக்கு விளக்கம். அப்ப அதை நம்ம வேண்டான்னு அவாய்ட் பண்ண முடியுமா? நாங்க பழைய பஞ்சாங்கமாவே இருந்துக்கிறோம், வாக்கியத்தையே பார்த்துக்கிறோம்னா பார்த்துக்கங்க. நான் திருக்கணிதம், நாங்க அட்வான்ஸ்டு, நாங்க லேட்டஸ்ட்டு, போய்க்கங்க. மெட்ராஸ் போகணும், ட்ரெயின்ல போனா என்ன, ஃப்ளைட்டில் போனா என்ன? ட்ரெயினில் போனால் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ், ஃப்ளைட்டில் போனால் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ், ஒரு மணி நேரம் ட்ராவல் ஜேர்னி. முன்னாடி ஒரு மணி நேரம் கிளியரன்ஸு, பின்னாடி ஒரு மணி நேரம் கிளியரன்ஸு. அது கூடி மேட்ரு என்னவோ ஒன்று தான், போய் சேரும் இடம் அந்த மார்க்கமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னது தான். அதே மாதிரி எல்லா மதத்துலேயும் ஒரு மார்க்கம் உண்டு. இந்த சனி பகவான் அப்படிங்கிறத இதை பெயர்ச்சியாவே சார் இப்போ முக்கியமான விஷயம். அப்போ ராசி பலன் நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா, பார்க்கலாம் இல்லையா? கண்டிப்பாக பார்க்கலாம். என்கிட்ட இருந்து ஒரு ராசி பலன் நிச்சயமா வரும். தமிழ் வருஷ பிறப்பே கிட்டத்துல இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி இருக்கு, குரு பெயர்ச்சி இருக்கு ரெண்டு மாசத்துக்குள்ள. அப்ப என்னத்தை போய் நம்ம கரெக்டா ஒரு ஏப்ரல் தமிழ் வருஷ பிறப்புக்கு நம்ம சொல்ல போற ராசி பலனும் மற்ற விஷயங்களும் கரெக்டா இருக்கும். இப்ப இந்த பஞ்சாங்கம் போயின்னா மொத்த ராசி பலனுமே இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம் கிழிச்சு எறிஞ்சிட்டு. அதே மாதிரி திருநள்ளாறுல இல்ல ரெண்டு சனி பெயர்ச்சியை திருநள்ளாறு கொண்டாடலாம், யாராவது ஒருத்தர் அதற்கான ஸ்டெப்பை எடுக்கலாம். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? இரண்டு திருவிழாக்கள் ஊர்ல எப்படி நடக்குது, கோர்ட்ல கேஸ் போட்டு ஆர்டர் வாங்குறாங்க. அதே மாதிரி இதையும் ஒரு பயிற்சியாக கருதலாம். பஞ்சாங்கத்தோட வேரியேஷன், ராமானுஜர் கொடுத்த பஞ்சாங்கமே ஸ்ரீரங்கத்துல மாறி மாறி தான் நடக்குது. இந்த உலகம் மாற்றங்களுக்கு உட்படுறது, மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த அட்வான்ஸ்மெண்ட்ஸையோ இந்த பஞ்சாங்கத்தையோ ஏத்துக்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். இது என்னுடைய கருத்து, சுய கருத்து. நான் எப்பவுமே என் சொந்த கருத்தை அடுத்தவங்கள்ட்ட திணிக்கவும் மாட்டேன், இது பண்ணவும் மாட்டேன். இதை யார் யார் எப்படி எடுத்துக்கணுமோ அவரவர்கள் அப்படி எப்படி எடுத்துக்கோங்க. கோவில்கள்ல நிறைய வழிபாட்டு முறைகள், பூஜை புனஸ்காரங்கள் மாறி இருக்கு. அதற்கான ப்ரூஃப் எல்லாம் நான் கொடுக்குறேன்.
முத்தங்கி சேவை கம்மி மூணு நாள் இருந்ததெல்லாம் இருக்கு, இன்னைக்கு முப்பது நாளைக்கு இருக்குது. அதே மாதிரி சொர்க்கவாசல் ஒரு நாள் தான் திறந்தாங்க, அதுக்கப்புறம் பத்து நாள் திறந்தாங்க. மார்கழி மாதம் முழுதுமே சொர்க்கவாசல் திறக்கலாம். டிமாண்ட் ஜாஸ்தியாகுது. திருப்பதி பெருமாளுக்கு ரொம்ப டிமாண்டு. இன்னொரு திருப்பதி வருது. அப்ப சனிப்பெயர்ச்சிக்கான நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சார் என்ன பண்ணும் சார்? ஆஞ்சநேயர் தான், கோவில்ல பிரார்த்தனை தான், துளசி தீர்த்தம் தான், எள்ளு தீபம் ஏற்றுவது சனிக்கான ரொம்ப பெரிய பிரீதியா இருக்கும். நீல கலர் வஸ்திரம் அணிந்து போங்க. எல்லாருமே இதை செய்யலாம். இன்னும் ரொம்ப சார் இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்ல பவர்ஃபுல்லான பரிகாரங்கள் சொல்லுங்க அப்படின்னா, ஹனுமன் சுவாமிக்கு தயிர் சாதம், கருப்பு நிற திராட்சை பழம், மலர்கள், துளசி சமர்ப்பணம் செய்யறது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஹனுமன் சாலீசா, சுந்தரகாண்டம். நாங்க வந்து தமிழ் தான், சமஸ்கிருதத்தெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம்னா ஓகே. ஆஞ்சநேயரோட திருவுருவ படத்தை ஃபோன்ல டிபியா வச்சிருக்கிறதும், அவரை பெருமையா சொல்வதும், இந்த கதையை சந்தோஷமா இரு காதால கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு கொடுத்துரும். தாராளமா இந்த சனிப்பெயர்ச்சியும் கொண்டாடலாம். அடுத்து வர சனிப்பெயர்ச்சி அது ரிவர்ஸ் ஆயிட்டு திருப்பி உள்ள வந்துருவாரு. அந்த சனிப்பெயர்ச்சி நம்ம சனிப்பெயர்ச்சியாவே பார்க்கலாம். பஞ்சாங்கத்தோட வேரியேஷன் தான், தாராளமா பண்ணலாம். இன்னும் நிறைய தசாபுத்திகள் மாறலாம். ஏன் சனி தசை பத்தொன்பது வருஷம் ஒன்பதரை வருஷம்னு சொல்லக்கூடாதா? அந்த காலத்துல நூறு வருஷம் நூத்தி பத்து வருஷம்லாம் உயிரோட வாழ்ந்தாங்க. இப்ப அறுபது எழுபதுங்கிறத ஏதோ பாக்கியம் மாதிரி தெரியுது, ஏதோ கடவுள் போட்ட பிச்சை அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கணும். நிறைய லைஃப் ஸ்பேன்ங்கிறது கம்மியாகுது. அப்போ நூத்தி இருபதுங்கிறது அறுபது ஆகும் பொழுது தசாபுத்திகளை பிரேக் அவுட் பண்ணலாமே. அதை நம்ம ஜோதிடத்துல ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணோம்னா நமக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க போறாங்க. ஆமா, அவர் சொல்ற ஜோசியம் கரெக்டு அப்படின்னு. இதை நான் சொல்லுங்க, ஒரு பெரிய ஒரு ஜோதிட மேதையை நான் சந்தித்தப்போ அவர் பேரை கூட சொல்றேன், நெல்லை வசந்தன். ஏன் கார்த்தி அப்படி இருக்கக்கூடாதா, நீ தான் நல்லா பண்றியா, அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணுன்னு. என்னது அந்த மாதிரியா சார், அது வேற லெவல் சார். ரெண்டாயிரத்தி இருபதுல நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல அந்த சந்திப்பு நடந்தப்போ அவர்கிட்ட அந்த கலந்துரையாடல்கள் இருந்தது. நல்லா ஆர்கியூ பண்ணு, இன்னும் நிறைய பேசு, இன்னும் ஜோதிடத்தோட பாயிண்ட்ஸ் எல்லாம் எடு, தைரியமா பிரேக் அவுட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு பெரிய இன்ஸ்பை இன்ஸ்பைரிங் செஷனா எனக்கு இருந்தது. Professor K N Rao, father of Indian astrology, Nellai Vasanthan, father of South Indian astrology, K N Rao என்ன சொல்றாரு, இந்த பேரெல்லாம் நீங்க இந்த கூகுளில் டைப் பண்ணி பாருங்க. அவங்கெல்லாம் அவ்வளோ புக்ஸ் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, கோர்ட்டில் போய் போராடி இருக்காங்க ஜோதிடத்துக்காக, இதை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்னு. தென்னிந்திய ஜோதிட முறையை கண்டு நான் வியக்கிறேன். ஆனா என்ன பிரச்சனைனா அவங்கெல்லாம் ஒன்னா சேர மாட்டாங்க. இப்போ ஒரு ஜோசியர் பாவம், அவர் கொஞ்சம் வயசாயிடுச்சு, அதனால அவருக்கு ராசி பலன் சொல்றது ஏதோ கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும் போல இருக்கு. இது இது சனி பெயர்ச்சியே கிடையாதுன்னு ஒரே குண்டை போட்டுட்டாரு. அப்புறம் கிளர்ச்சி வந்தா தானே பாப்புலாரிட்டி வரும். அப்புறம் சனி கிரகமே நொட்டோரியஸ் தான். அப்போ நொட்டோரியஸான ஒரு பாப்புலாரிட்டி. பாவம் ராசி பலன் சொல்லி மூச்சை போட்டு ராசி பலன் சொல்லி இப்படி இப்படி நல்லது நடக்கும், இன்னது நடக்கும், சனி இத்தனாம் இடம், சனி ஏழாம் இடம், சனி ஆறாம் இடம், இப்படிலாம் சொன்ன வீடியோ வந்து ரெண்டு லட்சம் வியூஸு, மூணு லட்சம் வியூஸு. ஆனா சனி பெயர்ச்சி கிடையாதுன்னு ஒரே க்ளோஸ்ல அடிச்ச வீடியோ ஒரு மில்லியன் வியூஸுக்கு மேல போயிடுச்சுன்னா பாத்துக்கங்களேன், இந்த யூடியூப் வந்து எங்கிட்டு தாறுமாறா ட்ரெண்டிங் அடிக்குது அப்படின்னு. அதனால இந்த வருஷ பிறப்பு வரும்பொழுது நம்மளுடைய ராசி பலனை எதிர்பாருங்க. இதை சனி பயிற்சியாவே பார்க்கலாம். சனி பயிற்சி வாழ்த்துக்கள். இந்த சனி பகவான், அதான் நம்ம கர்மம் தான் சனி, வயோதிகம் தான் சனி. சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அப்பா அம்மா நம்மளை பாத்துக்கிறாங்க, வயோதிகமா இருக்கிறப்ப நாம அவங்கள பாத்துக்கணும். அந்த வயோதிகர்களோட ஆசீர்வாதம் இல்லைன்னா சனி கர்ணக்கிழங்கா இருக்கும். என்னது கர்ண கொடூரமா இருக்குங்கிறது தான் அதோட அர்த்தம். இதுதான் கருமா கருமா. அந்த கர்மாவை சனி இறக்கமே இல்லாம திருப்பி தரார் அப்படின்னு சொல்றது. சனி திசை வரும்பொழுது கால் வலிக்கும், சனி பெயர்ச்சிகள் வந்து உற்று நோக்கப்படும், சனி பகவான் உற்று நோக்கப்படுவார் அப்படிங்கிறத சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு நல்ல தருணத்துல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.